ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம பார்க்குற அனுபவம், காளகஸ்தியில் Periyava கேம்ப் இருக்கிறப்ப அப்போ வீணை வாசு அப்படிங்கிற நண்பர் வீணை வாசிக்கிறார். ராத்திரி நேரம் 2 கீர்த்தனை வாசித்தார். Periyava கேட்டார். Periyava திடீர்னு படுத்துட்டார், சயனத்துக்கு போயாச்சு. மூணாவது கீர்த்தனம் வாசிக்க ஆரம்பிக்கிறார். Periyava படுத்துன்ட்டார். Periyava கேட்கலை போல இருக்கு. Periyava தூங்க ஆரம்பிச்சிட்டார்னு அந்த கீர்த்தனத்தை வேக வேகமாக வாசித்து முடிச்சுட்டு வீணையை பேக் பண்ணுறார். ராத்திரி ஊருக்கு வரணும், ரயிலை பிடிக்கணும். அவரை விட ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இங்கே இருக்கவாள்கிட்ட சொல்லிட்டு Periyava தூங்க ஆரம்பிச்சுட்டார், சயனத்துக்கு போயிட்டார். நான் அப்படியே கிளம்பிடுறேன், பெரியவாட்ட அப்புறம் சொல்லுங்க, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு வீணையை பேக் பண்ணி கிளம்பிட்டார். எங்கே? காளகஸ்தி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு காளகஸ்தி ரயில்வே ஸ்டேஷனுக்கு புறப்பட்டு விட்டார். கரெக்டாக அவர் புறப்பட்டு ஒரு 5 நிமிஷமாக இருக்குது. 5 நிமிஷமாச்சு. Periyava கண்முழிச்சுக்கிறார். மகான்கள் படுத்துட்டுருக்காருன்னா அவள் தூங்குறான்னு அர்த்தம் இல்லை. எந்த ஸ்டேஜ்லேயும் அவள் தியானத்தில் இருக்கக்கூடியவ. அவள் படுத்திருந்தால் உலகம் அஸ்தமிச்சு போச்சுன்னு இல்லை, எல்லாவற்றையும் கண்காணித்து கொண்டிருப்பார்கள். இந்த உலக இயக்கங்கள் அனைத்தையும் கவனிச்சுட்டே இருப்பார். Periyava படுத்துக்கிறாரெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நம்ம பண்ணுறோம் பள்ளியறை அப்படின்னு சுவாமி என்ன பண்ணுறோம், பள்ளியறையில் கொண்டு போய் வைக்கிறோம், சுவாமி ஓய்வு எடுக்கட்டும்னு. என்னது மனுஷனா சுவாமி ஓய்வு எடுக்க? அவளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. விழிப்பு, உறக்கம், பசி, நோய், அவளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் கிளம்பிட்டார். யார்? வாசு கிளம்பிட்டார். 5 நிமிஷம் ஆறுது. Periyava கண்முழிச்சு எழுந்து உட்காந்துட்டு எங்கடா வாசு இங்கே வீணை வாசிச்சிருந்தானே அப்படிங்கிறான். Periyavaளுக்கு கைங்கரியம் பண்ண கண்ணன் சொல்கிறார், Periyava வீணை வாசிச்சிருந்தார், நீங்கள் சயனத்துக்கு போனதை பார்த்த உடனே Periyava சயனத்துக்கு போயாச்சு, நான் ஊருக்கும் கிளம்பணும், ரயிலை பிடிக்கணும், எனக்கு நேரம் ஆச்சுன்னு கிளம்பிட்டார் Periyava அப்படிங்கிற. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த வாசு மூன்றாவது கீர்த்தனத்தை இசைக்க துவங்கிய போது mahaperiyava சயனத்துக்கு போயிட்டார். அதனால் அதை முடிச்சிட்டார். Periyava சொல்கிறாராம் கண்ணனை பார்த்து, டேய் அவன் ரொம்ப நன்னா வாசித்தான், ஆனால் மங்களம் வாசிக்காமல் கிளம்பிட்டான். ஒரு கச்சேரியில் எது முக்கியம்? மங்களம் முக்கியம். மங்களம்னா சுபம்னு அர்த்தம். சுபம்னு அர்த்தம். மங்களம்னா சுபம். எந்த ஒரு கச்சேரியாக இருந்தாலுமே, ஒரு நாம சங்கீர்த்தனமாக இருந்தாலுமே, ஒரு மிகப்பெரிய இசை கச்சேரியாக இருந்தாலுமே கடைசியில் என்ன பண்ணுவா? ஒரு மங்களம் பாடி அதை பூர்த்தி பண்ணுறது. அவன் வாசித்தான், மங்களம் வாசிக்காமல் போயிட்டான். நீ உடனே ஸ்டேஷனுக்கு போய் அவனை கூட்டிட்டு வா, மங்களத்தை வாசிச்சுட்டு போக சொல்லு அப்படிங்கிறா Periyava. உடனே கண்ணன் பரணிதரன் ரெண்டு பேரும் கிளம்புறாளாம் காளஹஸ்தி ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அவன் போக வேண்டிய ரயில் வந்துடுத்து. ரயிலில் கண்ணன் ரயிலில் வந்து ஏறிட்டார், வாசு ஏறிட்டார். ரயில் புறப்பட போகிறது, அதுக்கான சமிக்ஞைகள் அங்கங்கே கிடச்சின்னு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பக்கம் வீணவாசு வீணவாசுன்னு பரணிதரன் குரல் கொடுக்குறார் பெட்டிக்குள்ளே இருக்கிறவாளை பார்த்து. அந்த பக்கத்துலேருந்து அவர் வந்துட்டுருக்கார். யார்? கண்ணன் வந்துட்டுருக்கார். வீணவாசு வீணவாசு குரல் கொடுத்துட்டுருக்கார். ஒரு பெட்டியில் வீணவாசு இருக்கார். என்னடா அது தன்னோட பேரை சொல்கிறாள்னு வெளியே வந்துட்டார். எட்டி பார்த்தா Periyava கூப்பிட்டார், நீ மங்களம் வாசிக்கலையா, உன்னை மங்களம் வாசிச்சுட்டு போக சொன்னு சொன்னே உள்ளே போய் வீணையை எடுத்துட்டு கட கட கடன்னு கீழே வந்து இறங்குறார். ரயில் புறப்படுறது. இறங்கிட்டார் வீணவாசு. அவரை கூட்டிண்டு Periyava கேம்புக்கு வர, காளஹஸ்திக்கு வர வந்து மங்களம் வாசிக்கிறார். Periyava கேட்கிற. அன்றைய தினம் அங்கேயே தங்கிட்டு அடுத்த நாள் தான் ஊருக்கு கிளம்புகிறார் வாசு. பாருங்கோ, Periyava தூங்கிட்டார். என் கச்சேரியை Periyava கவனிக்கலை, அப்படி அர்த்தம் இல்லை. Periyava உறக்கத்தில் இருந்தாலும் சயனத்தில் இருந்தாலும் Periyava எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார். நன்னா வாசிச்சான், ஆனால் மங்களம் வாசிக்காமல் போயிட்டான் அப்படிங்கிறார்னா இந்த வீணவாசு வாசிக்கிறத Periyava கேட்டுன்னு இருக்கார்னு அர்த்தம். அவர் தூங்கின்னு இருக்கார், அவருக்கு எங்கே காதில் விழப்போகிறது? அப்படி கிடையாது.
அப்படி நம்ம நினைக்கவே கூடாது. மெனக்கெட்டு வர சொல்லி இதை நல்ல விதத்தில் பூர்த்தியாகணும்னு சொல்லிட்டு மங்களம் வாசிக்க சொல்லிட்டு அந்த வாசுவுக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுத்துட்டு அப்புறம்தான் Periyava சைனத்துக்கு போகிறார். எப்படி பாருங்களேன், இதெல்லாம் யாரால் பண்ண முடியும்? சரி போயிட்டானா பரவாயில்ல, போயிட்டு பரவாயில்ல, அப்படி இல்லை. ஒரு எடுத்துண்டதை ஒழுங்காக பூர்த்தி பண்ணணும். எந்த வேலையாக இருந்தாலுமே, ஒரு வேலை எடுத்துட்டோம் அப்படின்னா அதை எப்படி பூர்த்தி பண்ணணுமோ அழகாக பூர்த்தி பண்ணணும், கனக்கச்சிதமாக முடிக்கணும் அப்படிங்கிறதத்தான் mahaperiyava நமக்கு உணர்த்துகிறார். நான் சொல்லுவேன் இல்லையா, mahaperiyava சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அத்தனையிலையும் நமக்கு ஒரு மெசேஜ் இருக்குது. அந்த மெசேஜை தான் நம்ம பிடிச்சிக்கணும். கதைங்கிறது நாம் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்படுகிற ஒரு நிகழ்வு. கச்சேரி ஆரம்பிச்சியா மங்களம் பாடணும், பாடாமல் கச்சேரியை பூர்த்தி பண்ணாத, இது இசை வல்லுநர்களுக்கு. நமக்கு என்ன, நம்ம ஏதான ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டோமா, வீட்டில் ஏதான ஒரு வேலை எடுத்துட்டோமா, யாருக்கான ஹெல்ப் பண்ணுறோன்னு ஒரு சங்கல்பம் எடுத்துட்டோமா, அதை முடிக்கிற வரைக்கும் ஓயாத, அதை முடிச்சுடு அப்படின்னு Periyava நமக்கு மறைமுகமாக ஒரு பாடத்தை சொல்கிறார். எவ்வளோ ஒரு நல்ல மெசேஜ் பாருங்களேன். அப்போ தான் நமக்கு ஒரு நிறைவு இருக்கும். இந்த மங்களத்தை பாடி முடித்த பிறகு அந்த வித்வானை பாருங்க, ஒரு கச்சேரியில் ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த வாத்தியத்தெல்லாம் வச்சு பேக் பண்ணி எல்லார்ட்டையும் சந்தோஷமாக தனது மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டு அதன் பிறகுதான் அங்கிருந்து கிளம்புவார். அதுக்குதான் மங்களம்னு பேர். அது எப்போவுமே இருக்கணுங்கிறத Periyava உணர்த்துகிறார். நாளைய தினமும் நடமாடும் தெய்வத்தை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.